அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்தில் இருந்து பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதியில வழிபட வேண்டிய நேரம் என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, சிறப்பு தாந்திரிக பூஜை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த நாள்ல இன்று மாலை ஆறு மணி பதினேழு நிமிடத்திற்கு பிறகே வந்து பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. பொதுவா பஞ்சமி திதி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேர வழிபாடு தான் மிகச் சிறப்பான வழிபாடாக கருதப்படுது. அதனால இன்று மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்துல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்க வழிபாடு செய்யலாம். நாளை செவ்வாய்க்கிழமை காலையில பிரம்மமுகூர்த்த நேரத்துல வழிபாடு செய்யலாம். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யலாம். மதியம் ஒன்னு டு ரெண்டு செவ்வாய் ஹோரை நேரம், மூணு டு நாலு ராகு காலம். அதன் பிறகு மாலை ஐந்து மணி இருபது நிமிடத்துல இருந்து ஏழு இருபத்தாறுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் அந்த நேரத்துல, இப்ப நான் சொன்னதுல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையில இந்த சிறப்பு தாந்திரிக முறைப்படி நீங்க வழிபாட்டை தொடங்குங்க. பூஜை அறை சுத்தம் பண்ணி வாராகி தேவிக்கு மல்லிகை அல்லது அரளி மலர், செம்பருத்தி மலர்லாம் சாற்றி முதல்ல அலங்காரம் செய்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சு மஞ்சள் விரலி மஞ்சளால மாலை செய்து மாலை வந்து வாராகி தேவிக்கு அணிவித்து முதல்ல அலங்காரம் செய்துக்கோங்க. ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல மஞ்சள் அரிசி பரப்பிட்டு ஐந்து வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை எடுத்து தனியா ஒரு சிறிய கிண்ணத்துல மஞ்சள் எடுத்து மஞ்சள்ல தண்ணீர் ஊத்தி நல்லா மஞ்சளை கரைச்சு அந்த மஞ்சளை நல்லா வெத்தலையில முதல்ல நீங்க தடவி அதன் மீது அகல் விளக்குகளை வைத்து நல்லெண்ணெயும் நெய்யும் கலந்து பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தணும். இந்த தீபத்தின் முன் பிரசாதமாக பால், பழங்கள், தேன், தினைமாவு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, வேர்க்கடலை, பனை வெல்லம், மாதுளை முத்துக்கள் இது எல்லாமே வைக்கலாம். இதுல எது சாத்தியமோ அதை மட்டும் உங்களால வைக்க முடிஞ்சா வைங்க. குறிப்பாக இப்ப வந்து பாத்தீங்கன்னா பலாப்பழ சீசன் நடக்குது. இந்த பலாப்பழ சீசன் நாட்கள்ல பலாப்பழத்தையும் நீங்க வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. வாராகி தேவியின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். மந்திரமாக நீங்க சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீம் I'm cream அஷ்டவாராகியே நமோ நமக. இந்த மந்திரத்தை குறைஞ்சது நூத்தி பதினோரு முறை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்க கைகள்ல துளசி இலைகளை வச்சுட்டு சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த இலைகளை வாராகி தேவி பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிருங்க. இன்று வழிபாடெல்லாம் முடிந்த பிறகு, நீங்க இன்று வழிபாடு செய்தாலும் சரி, நாளை வழிபாடு செய்தாலும் சரி, வழிபாடெல்லாம் முடிந்த பிறகு அந்த அரிசியை, அதாவது விளக்கேத்துனீங்க இல்லையா, அந்த அரிசியை வந்து தானமா கொடுத்துருங்க. வெத்தலை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இந்த வழிபாடு செய்யக்கூடிய நாள்ல உங்களால முடிந்த அளவிற்கு மூன்று அல்லது ஐந்து வெத்தலை, பாக்கு, பூ, மஞ்சக்கயிறு, கண்ணாடி வளையல் வாங்கி சுமங்கலி பெண்களுக்கு நீங்க உங்க வீட்டுக்கு வர சொல்லி கொடுங்க. உங்க வீட்டுல நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும், நல்ல ஆற்றல் பெருக ஆரம்பிக்கும்.
இந்த பஞ்சமி திதியில வழிபடுற முறை பற்றி இந்த பதிவுல பார்த்தோம். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து ஆதிதமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.